Seeman ஒரு ஆபாச பொறுக்கி, Saattai துரைமுருகன் ஒரு ஆபாச பொறுக்கி, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சியே ஒரு ஆபாச பொறுக்கிகளின் கும்பல். ஆபாச பொறுக்கி எல்லாம் ஒன்னா சேர்ந்து நடத்தப்படுகிற ஒரு கூடாரம் தான் இந்த நாம் தமிழர் கட்சி.
உன் தாய்மொழி எது நீ முதல்ல நீ சொல்லு. நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருந்தா தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா? நீ
நேற்று காலையில என்னுடைய மனைவி நான் என் குடும்ப படத்தை போட்டு ட்விட்டர்ல போட்டு ஆபாசம் பேசுறேன். நான் என்னைக்கே ஆபாசம் ஒண்ணு பேசியிருக்கேனா? சொல்லு, பதில் இருக்கா?
Seeman சொல்
உனக்கு தான் மனைவி இருக்கு, அவருக்கு தான் மனைவி இருக்குதா, எனக்கு மனைவி இல்லையா, குழந்தை இல்லைன்னா உன் மனைவியை பற்றி குழந்தையை பற்றி பேசினா நீ போய் புகார் கொடு. யார் பேசுனது? எஸ்பி வருண்குமார் பேசினாரா? இல்ல இல்ல. எஸ்பி வருண்குமார் உன்னுடைய மனைவி குழந்தையை பத்தி பேசியிருக்காரா? இல்ல இல்ல.
உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம், எங்களுக்கெல்லாம் இல்லை. என் குடும்பத்தை என்ன? ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்க குடும்பத்தை.
Seeman யார்? Seeman தமிழனா? சீமானோட மனைவி யார்? அவங்க தமிழச்சியா? பேசக்கூடாது. சீமானோட மனைவி யாரு?
நீங்க எப்படி பேச சரியா?
சீமானோட சீமானோட மனைவி யாரு? உன் வீட்டுல தமிழ் அல்லாத தெலுங்கு பேசக்கூடிய ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீ வந்து ஒரு அதிகாரியை பார்த்து நல்ல தமிழ் பதம் கேட்க உனக்கு வெக்கம் இல்ல? யாரை ஏமாத்துற நீ? இவர் வந்து அவர் வேற்றுமொழி பேசக்கூடியவன்ற மாதிரி அவரை இங்க உருவகப்படுத்த பாக்குறாரு, அதுதானே?
She was attacked, her photos were mocked, and then they put out uh, my children photo and they had uh, openly two S Ps.
Arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான இயக்க செயல்பாட்டாளர் கருஞ்சட்டை படையின் நிறுவனர் திரு Maniyamuthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா நேற்றிலிருந்து பாத்தீங்கன்னாக்க Seeman விஷயம் தமிழ்நாடை தாண்டி இந்தியா முழுக்க பேசும் பொருளா மாறி இருக்கிறது. எஸ்பி வருண்குமார் அவர்கள் அவர் வந்து ஒரு பிரிவினைவாதி, ஆபாச சொற்களால் அந்த எங்க குடும்பமே நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், அதனால அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுவும் ஒரு ஐபிஎஸ் மாநாட்டத்தை சொல்லியிருக்காரு. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல நான் ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் எஸ்பி இருக்கார் இல்லையா, அவர் நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன் வன்மையா கண்டிக்கிறேன்?
என்ன சொல்றீங்க?
ஆமா, வன்மையா கண்டிக்கிறேன். ஏன் கண்டிக்கிறேன்னா, ஒரு ஒர்த்தே இல்லாத ஆளை போய் இவரு தனித்தமிழ்நாடு கேட்கிற நபர் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? வாழ்நாள்ல ஒரு முறை கூட கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு ஆண்டுகள்ல ஒரு முறை கூட தனித்தமிழ்நாடுன்னு பேசாத ஒரு நபர் Seeman. எனக்கு தெரிஞ்சு தமிழ் தேசியம் பேசுகிற பல இயக்கங்கள் தனித்தமிழ்நாடு பேசிட்டாங்க. பெரியார் தனித்தமிழ்நாடு வேண்டும் பேசினார், நாங்களும் இப்போ வரைக்கும் அதை தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா Seeman என்கிற ஒரு நபர் இது வரைக்கும் தனித்தமிழ்நாடு கேட்டதில்லை. அப்படி அந்த அளவுக்கு ஒருத்தே இல்லாத நபரே ஒரு தனித்தமிழ்நாடு கேட்டார் அப்படின்னு சொல்றார் இல்லையா, அதனால நான் வன்மையா கண்டிக்கிறேன். இன்னொன்னு, தனித்தமிழ்நாடு அப்படிங்கிறது தவறான விஷயம் இல்லை. இங்க இருக்கக்கூடிய தேசிய இனங்கள் எல்லோருக்குமே ஒரு நாடு வேணும் அப்படிங்கிறது அவர் ஒரு உரிமை.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எஸ்பி வருண்குமார் ஏன் இந்த அளவுக்கு பேசுறாரு அப்படின்னு முதல்ல பார்க்கணும்.
அவரும் காவல்துறையில ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு, ஒரு எஸ்பியா இருக்காரு. அவங்க மனைவி பக்கத்திலேயே ஒரு எஸ்பியா இருக்கிறாங்க. அவங்க குழந்தைகள் இருக்காங்க.
ம். ம்.
இங்க அந்த நேரம் நினைவு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தம்பது பேர் சேர்ந்து தொடர்ந்து அந்த எஸ்பி வருண்குமாரோட புகைப்படத்துக்கு கீழே போய் ஆபாசமா பேசுறாங்க. அவருடைய மனைவி புகைப்படத்துக்கு கீழே போய் ஆபாசமா பேசுறாங்க.
ம்.
அந்த குழந்தைகள் புகைப்படத்தை ஆபாசமா பேசுறாங்க. இதை தாண்டி உன்னை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு பகிரங்கமா பேசுறான். ஒருத்தன் எழுதுறான், எங்க அண்ணன் seeman சொன்னான்னு உன்னை விட்டு வைக்கிறோம்னா கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு மாவட்ட எஸ்பியை பார்த்து ஒருவன் பேசுறான் அப்படின்னா அதை நடவடிக்கை எடுக்கிறோமா இல்லையா?
ம்.
நிச்சயமா நடவடிக்கை எடுத்தாகணும். இந்த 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 விஷயமே வந்து ரொம்ப தாமதமானது. யாரெல்லாம் எவரெல்லாம் இப்படி ஆபாசமா பேசினார்களோ அந்த பட்டியலிட்டு அத்தனை பேரும் நீங்க சிறையில் அடைச்சிருக்கணும்.
ம்.
இன்னும் முக்கியமா சொல்ல போனா இதற்கு மிக முக்கியமான காரணமான Saattai துரைமுருகனையும் சீமானையும் கைது செஞ்சிருக்கணும். ஏன்னா இதை தூண்டி விடுவதே சீமானும் Saattai துரைமுருகனும் தான்.
ம். ம்.
இந்த பிரச்சனை எங்க இருந்து வருது? இந்த ஆடியோ விவகாரத்துல இருந்து வருது.
ம். ம். ம்.
Saattai துரைமுருகனோட ஆடியோ வெளியே வந்துச்சு. அந்த ஆடியோவை வெளியிட்டது எஸ்பி வருண்குமார் அப்படின்னு சொல்லி தானே இந்த பிரச்சனையை கிளப்புறாங்க. அதுக்கப்புறம் மேடையில வந்து என்ன உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு seeman பேசுறாரு.
ம்.
இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, சீமானுக்கு சூடு சொரண மானம் ஏதாச்சும் ஒண்ணு இருந்துச்சுன்னா, ஏன்னா இந்த ஆடியோ எப்படிடா வந்துச்சு அப்படின்னு Saattai துரைமுருகன் கேள்வி கேட்கணுமா இல்லையா?
ம்.
நானும் நீயும் பேசிக்கிட்டது எப்படா உன் மொபைல் என்ன சேவ் ஆயிருக்கு, ஏன்டா அதை பதிவு பண்ணி வச்சிருக்க, ஏன்டா அழிக்காம வச்சிருக்க நீ கேட்கணும். அதை கேட்க உனக்கு துப்பு இல்லை. காளியம்மாவை பிசுறுன்னு சொன்னது, நத்தம் சிவசங்கரனை பிசுறுன்னு சொன்னது, மற்ற கட்சியினரை ஆபாசம் பேச அத்தனை ஆடியோக்களும் Saattai துரைமுருகன் அப்படிங்கிற நபரோட மொபைல் எப்படி போச்சு? அதை விட்டுருங்க.
ம்.
இடும்பாவனம் கார்த்தியும் அவருடைய காதலியும் தனிப்பட்ட முறையில பேசுகிற ஒரு உரையாடல், அது எப்படி Saattai துரைமுருகன் மொபைல் போச்சு? எப்படி போச்சு?
ம்.
கா மற்றது கட்சி விவகாரம் அது கூட விட்டுருங்க. காளியம்மா பிசுறுன்னு சொன்னது, இவன் மசுறுன்னு சொன்னது, அதெல்லாம் வேற. இடும்பாவனம் கார்த்தி அவருடைய காதலியும் தனிப்பட்ட உரையாடல் தானே. இடும்பாவனம் கார்த்தி அவருடைய அண்ணன் வழியை பின்பற்றி அந்த பெண்ணை காதலிச்சு கர்ப்பமாக்கி அந்த கருவை கலைச்சிருக்கார் seeman வழியிலேயே. அதை ரெண்டு பேரும் உரையாடிக்கிறாங்க.
ம்.
அந்த உரையாடல் இவருடைய கைபேசிக்கு எப்படி போச்சு? மொபைலுக்கு எப்படி போச்சு? எப்படி வெளி வந்துச்சு? வெளியிட்டது யாரு? இதை நீ கேட்கணுமா இல்லையா?
ம். ம்.
திருச்சியில அந்த கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் எல்லாம் கீமாயின் உட்பட எல்லாருமே ஒண்ணு கூடி மது போதையில் இருக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க. ஆனா இவங்க ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க, நாங்க வந்து மதுவுக்கு எதிரானவங்க பேசிப்பாங்க. ஆனா அந்த பக்கம் தண்ணி அடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை வீடியோ வெளியிட்டது யாரு? எடுத்து வெளியிட்டது யாரு? Saattai துரைமுருகன். இதை என்னைக்காவது seeman கேட்டிருக்கியா?
ம்.
கேள்வி கேட்க வேண்டிய ஆளை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம ஒரு அதிகாரியை போட்டு ஆபாசமா பேசுறது, அநாகரிகம் நடத்துவது, அவருடைய குழந்தையை பேசுவது, இது எப்படி ஏத்துக்க முடியும்? அந்த மன உளைச்சல் நீங்க பாருங்க, அந்த அதிகாரி எவ்வளவு மன உளைச்சலா இருந்தா நான் ட்விட்டரை விட்டே போறேன்னு போயிருப்பார். அவர் எத்தனை வழக்குகளை பார்த்திருப்பார், எத்தனை பிரச்சனைகளை எத்தனை பிரச்சனை சந்திச்சிருப்பார்.
ஆமா. ரெண்டு
ஒரு மாவட்டத்துக்கு எஸ்பி, அவங்க மனைவி எஸ்பி, எவ்வளவு அக்யூஸ்ட்ல பார்த்திருப்பாங்க, எவ்வளவு பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க சாதாரணமா.
ம்.
ஆனா அவங்கள மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி வெளியே அனுப்ப முடியும்னா இவங்க எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க அந்த இரண்டு பேருக்கு. நீங்க அதை பார்க்கணும்.
ம், ம்.
போற போக்குல வந்து ஒரு கட்சிக்காரர் சில பேர் சொல்றாங்க, இல்லைங்க அவர் ஒரு என்ன இருந்தாலும் ஒரு அதிகாரி, அவர் எப்படி ஒரு கட்சியை பத்தி பேசலாம் அப்படின்றாங்க. நாமளும் சொல்றோம். இப்போ நாங்க போய் இப்போ ஒரு ஒரு பர்மிஷன் கேட்க போனா, ஒரு நிகழ்ச்சிக்கு கொடுக்க போனா, இதே மதுரையிலும் நடந்திருக்குது. ஒரு அதிகாரி ஒரு ஆறு ஆண்டுக்கு முன்னால் என்கிட்ட கேட்டார். இப்போ அவர் இருக்கார், சீக்கக்காரங்களை வேற வேலையே இல்லையாப்பா, எதுக்குப்பா பார்ப்பனிலாம் பேசுறீங்க, எதுக்குப்பா அப்படி கூட்டம் போடுறீங்க அப்படின்னு என்கிட்ட பேசினாரு. ஐயா பேசக்கூடாது, எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாக்குவாதம் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா அவருக்கு இந்துத்துவ மனநிலை இருக்குது.
ம். ம்.
அப்ப நான் பதிலுக்கு அவரோட வாக்குவாதம் செய்கிறேன். எனக்கு அவருக்கும் பெரிய வாக்குவாதம் போது நான் அவர் மேல புகார் கொடுக்குறேன். இதை செய்வது வேற. ஆனா இங்க அப்படி இல்லை. ஒரு அதிகாரியின் குடும்பத்தை ஆபாசமா பேசும்போது அந்த அதிகாரி கோபம் வரும். நல்லா அதை இதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவர் வந்து என்னுடைய சித்தாந்தத்தை பேசுறார், நான் அவர் மேல புகார் கொடுக்குறேன், அதை அவர் பேசக்கூடாது.
ஓகே, ஓகே.
ஆனா இங்க இவர் ஏன் பேசுறாரு கேட்டீங்கன்னா, தனிப்பட்டவர்ல மன உளைச்சல் ஆக்குறாய் என்ற கோபத்துல அவர் பேசுறாரு. ரெண்டையும் நீங்க ரொம்ப பிரிச்சு பார்க்கணும்.
ம், ம். இல்ல, இத புரிஞ்சுக்க முடியுது.
ம்
ஆனா ஆனா புரிஞ்சுக்க முடியாது. அந்த பிரச்சனை இதோட முடியிற மாதிரி தெரியலையே. இன்னைக்கு வந்து seeman அவர்கள் ரிப்ளை பண்ணியிருக்கார். மறுபடியும் அதே வார்த்தைகளை பயன்படுத்திருக்கிறார். ஒரு நல்ல தமிழ் தாய் தகப்பனுக்கு பிறந்தவனா நீ அப்படின்னு கேட்கிறார். உன் தாய்மொழி என்னன்னு கேட்கிறார்.
ம் ம்
உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள இருக்கா, எங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்கிறார். நீ சட்டையை கழட்டித்தான் ஆகணும், முப்பது வருஷம் ஆனா கூட அன்னைக்கு பாப்போம் வா மோதிக்கும், ஆஃப்டர் நீ வேறு வெறும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்னு மறுபடியும் பேச ஆரம்பிச்சுக்காரு இல்லையா, ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சுக்காரு இல்லையா?
ம் ம் ம்
இது முடியாதா?
ம்
இப்படி திரும்ப seeman மீண்டும் மீண்டும் பேசுறதை எப்படி பாக்குறீங்க?
சரி, நான் கேட்கிறேன், seeman யார்? seeman தமிழனா? சீமானோட மனைவி யார்? அவங்க தமிழச்சியா? பேசக்கூடாது. சீமானோட மனைவி யாரு?
நீங்க எப்படி பேச சரியா?
சீமான சீமானோட மனைவி யாரு? நான் என்ன seeman மாதிரி நல்ல தகப்பனுக்கு பிறந்தேன்னு கேட்டேன், அதெல்லாம் நான் கேட்கல, அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
ம்.
என்னுடைய கேள்வி, சீமானோட மனைவி யார்?
ம்.
தமிழச்சியா? உன் வீட்டுல தமிழ் அல்லாத தெலுங்கு பேசக்கூடிய ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீ வந்து ஒரு அதிகாரியை பார்த்து நல்ல தமிழ் பதம் கேட்ட உனக்கு வெக்கம் இல்லை? யாரை ஏமாத்துற நீ? இவர் வந்து அவர் வேற்றுமொழி பேசக்கூடியன்ற மாதிரி அவரை இங்க உருவகப்படுத்த பாக்குறாரு. அதுதானே அதுதானே?
ம். ம்.
அப்ப உன் பொண்டாட்டி யாரியா சொல் சொல்லு. உன் மகனோட தாய்மொழி என்ன சொல்லு. நீ என்ன அடுத்தவங்களை பார்த்து கேட்கிற? உனக்கு அந்த யோக்கியதை முதல்ல இருக்குதா? சட்டையை கழட்டிட்டு போய் நீ எத்தனை பேர் நின்றுருக்கிற? இந்த ஒரு அம்மா இருப்பாங்களே, இந்த அம்மா பேர் என்ன, வீரலட்சுமி. அவருக்கு கனவு வந்து சண்டைக்கு வான்னு கூப்பிட்டாரு, போயிட்டியா நீ? மைதானத்தெல்லாம் பாவன் வேலை விட்டுட்டு போய் மைதானத்தெல்லாம் போய் காமிச்சாங்க, இந்த மைதானம் இருக்கு பொங்கலுக்கு வரியான்னு கேட்டாங்க. நீ சட்டையை கழட்டிட்டு போயிட்டியா? ஏன் ஒரு அதிகாரி வந்து முப்பது வருஷம் கழிச்சு ஒரு சட்டையை கழட்டிட்டு வரட்டும். இப்ப ஒரு ஆள் இப்ப வாடான்னு கூப்பிட்டாரு, நீ அங்க போயிட்டியா?
இப்ப நாங்க கூப்பிடுறோம், நீ வா. திராவிடனா திருடுன்னு சொல்றீல்ல, வா வா மோதி பார்ப்போம், நீ எங்களை மோதி பார்ப்போம், திராவிடர்களை மோதி பார்ப்போம். நாங்க சொல்றோம் வா மோதி பார்ப்போம். நீ சட்டையெல்லாம் ஒண்ணும் கழட்ட வேணாம், இப்பவே வா. உனக்கு அந்த தைரிய திராணி இருக்குதா? கூட பத்து பேர்லாம் நீ தனியா நீ வரமாட்ட. அவரு அரசு அதிகாரியா இருக்காரு, அவரு குறிப்பிட்ட ஒரு ஒரு எல்லைக்குள்ள தான் பேச முடியும்னு சொல்லி நீ அவர்கிட்ட பேசிட்டு இருக்க. இது கூட எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? ஏன்னா அவரால் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல பேச முடியாது, அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும், அவர் ஒரு அரசு அதிகாரி அப்படின்னாலும் அவர் பேசுற. உனக்கு தான் மனைவி இருக்கு, அவருக்கு தான் மனைவி இருக்குதா, எனக்கு மனைவி இல்லையா, குழந்தை இல்லைன்னா உன் மனைவியை பற்றி குழந்தையை பற்றி பேசினா நீ போய் புகார் கொடு. யார் பேசுறது? எஸ்பி வருண்குமார் பேசினாரா? இல்ல இல்ல. எஸ்பி வருண்குமார் உன்னுடைய மனைவி குழந்தையை பத்தி பேசியிருக்காரா? இல்ல இல்ல. வேற ஏதோ கட்சிக்காரங்க வேற யாரோ பேசுறாங்க, அவங்க மேல புகார் கொடு. அவங்களும் ஏன் பேசுவாங்கன்னா நீ பேசியிருப்ப, நீ மேடையை செருப்பு தூக்கி காமிச்சிருப்ப, உங்க கட்சிக்காரெல்லாம் ஆபாசம் பேசுறான், பதிலுக்கு அவங்க ஆபாசம் பேசுறாங்க. நாங்க இப்போ தான் சொல்றோம், யாரும் யாரையும் ஆபாசம் பேசக்கூடாது அப்படிதான் சொல்றோம். நாங்கள் இவ்வளவு பேசுகிற சீமானை இவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்றோமே, எந்த ஒரு இடத்துலயாவது சீமானுடைய மனைவியை பற்றி ஆபாசம் நாங்க பேசியிருக்கோமா? இத்தனை ஆண்டுகள் நாங்க பேசுறோம்ல, நாங்க யாராவது பேசியிருக்கோமா? எந்த ஒரு பெரியார்ஸ்டாவது பேசியிருக்கோமா? ஆனா உங்க கட்சிக்காரெல்லாம் எங்களை எப்படி பேசுறான்? சுந்தரவல்லி எப்படி பேசுறான்? ஜோதிமணி எப்படி பேசுறான்? கனிமொழி எப்படி பேசுறான்? இந்த அதர்வம் மனோஜ் அவர் வந்து ரொம்ப நீ பேசுகிற பேச்சுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு. அவருடைய மனைவி தோழியர் புகைப்படத்தை போட்டு அநாகரிகமா அவங்க கட்சிக்காரன் பதிவு பண்ணி இன்னைக்கு அவர் புகார் கொடுக்க போறாரு. அதை செஞ்சது யாரு? பேசுவோமா? விட்டு விட்டு பரப்பட உங்க கட்சிக்காரன் தானே. அதர்வ மனோஜ் வந்து ஒரு கேள்வி கேட்டா நீ அவருக்கு பதில் சொல்லு. அவருடைய மனைவி புகைப்படத்தை எதுக்கு நீ வெளியே போடுற? எதுக்கு ஆபாசமா பேசுற? எங்கேயாவது அதர்வ மனோஜ் வந்து உன் மனைவி படத்தை போட்டு ஆபாசமா பேசினாரா? நேற்று காலையில என்னுடைய மனைவி நான் என் குடும்ப படத்தை போட்டு ட்விட்டர்ல போட்டு ஆபாசமா பேசுற, நான் என்னைக்கு ஆபாசம் ஒண்ணு பேசியிருக்கேனா? சொல்லு, பதில் இருக்கா?
Seeman சொல் இல்ல, Seeman சொல்லித்தானே அவர் தம்பியில் செயல்படுறார்களா, என் தம்பியில் அப்படி செய்ய மாட்டார்கள் என்கிற ஒரு பதில் தொடர்ந்து சொல்றாரு.
உன் தம்பிகள் தான் அதை அப்படி செய்யறாங்க, உன் தம்பிகள் தான் தொடர்ந்து அப்படி செய்யறாங்க. இன்னைக்கு போய் நீ சங்கி நண்பன் அப்படி ரஜினி சந்திக்கிறே இல்ல, அந்த ரஜினியை நீங்க எப்படி ஆபாசமா பேசுறீங்க? சங்கி என்றால் நண்பன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
ம்
Saattai திருவன் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நாங்க சீமானை சந்தித்தா ரஜினி கட்டி பிடிச்சாங்கன்னு போடுறீங்கள. இதே Saattai திருமுருகன் ரஜினி எவ்வளவு ஆபாசமா பேசினார். ரஜினியை விட்டுருங்க, ரஜினி கூட ஏதோ பெயருக்கு ஒரு அரசியல்ன்ற நாலு வார்த்தை பேசுறாரு. அவருடைய இரண்டு மகள்களை பற்றி எவ்வளவு ஆபாசமா பேசினார், அவங்களுடைய கேரக்டர் எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசினார். இது யார் பேசுறது? Saattai திருமுருகன் உங்க கட்சியோட கொள்கை பொறுப்பு செயலாளர்.
ம்
இல்லைன்னு சொல்லு பாப்பா. நீ பேசலையா? நீ எவ்வளவு பேசிருக்க நான் சொல்லுவா?
பேசுறல ஏங்க, ஒரு தலைவர் பேசுவதை வைத்துதான் அந்த தொண்டர்கள் பேசுவாங்க, நடந்து கொள்வாங்க. நீ உன் கட்சியில இருக்க கொள்கை பரப்பு செய்யலாம்னு சொல்ற அந்த Saattai துரைமுருகன் எவ்வளவு ஆபாசமா பேச முடியுமோ அவ்வளவு ஆபாசமா பேசக்கூடிய நபர். நீ எவ்வளவு அநாகரிகமா பேச முடியுமோ அவ்வளவு அநாகரிகமா பேசக்கூடிய நபர். அப்புறம் உன் கட்சியில இருக்க தொண்டர்கள் எப்படி வாழ்வாங்க? அவர்களும் அர்த்தம் கடைபிடிப்பாங்க. நீங்க ட்விட்டருக்கு போங்க,
ஓகே, நம்ம இந்த ஆபாச ம் ம்
ட்விட்டருக்கு போங்க. இப்ப நீங்க ஒண்ணு இல்ல, நீங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க, உங்களை எவ்வளவு ஆபாசமா பேசுறான்னு பாருங்க.
இல்ல, அதை நாம பார்க்க முடியுது. நம்ம ட்விட்டர்லயுமே அப்படியே செய்யறாங்கன்றத மாத்துக்கிறது இல்ல.
ஆஹ்
இந்த ஆபாச போர், இந்த ஆபாச வாசகங்களுக்கு வந்து இப்படி தொடர்ந்து வந்து திரும்ப திரும்ப ஒருத்தர் ஒரு எஸ்பி வருண் வருண்குமார் வந்து இந்திய லெவலில் நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டை பேசுறாரு.
ம்
அதற்கு அடிபணியாமல் மீண்டும் அப்படியான ஒரு சர்ச்சை கருத்துக்களை வந்து seeman பேசுவதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
என்ன சர்ச்சை? ஒண்ணும் இல்ல. அவர் போய் ஒரு ஐபிஎஸ் மாநாடுல போய் பேசியிருக்காரு. என்ன எல்லாம் இப்படி அபியூஸ் பண்றாங்க, என் குடும்பத்தை அபியூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? seeman அந்த நாலு முக்கத்தான்னா தெரியாது. அப்ப இது ஒரு பெரிய வாய்ப்பு.
ம்.
அவர் ஐபிஎஸ் அதிகாரி மாநாட்டுல போய் பேசிட்டாரா, அப்ப மறுபடியும் அதுக்கு ஒரு பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா அந்த ஊடகங்கள்லாம் அதை கொண்டு போய் செய்தியை கொண்டு போய் சேர்ப்பாங்க. இன்னமும் அவர் இந்தியாவுல பேசப்படுவார் அப்படிங்கிற ஒரு கேவலமான எண்ணம் தான். தவிர வேற என்ன இருக்க போகுது சீமான்ட்ட? வேற என்ன இருக்க போகுது? கேட்டா வந்து திமுக வந்து இயக்குது எஸ்பி வருண்குமார் அப்படின்னு சொல்லி பேசுற, கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா?
ம்.
அவர் அவருடைய மனைவி குழந்தைகளை ஆபாசம் பேசிய நபர்கள் நபர்கள் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதை உங்க கட்சிக்காரன் செஞ்சான்.
ம்.
இல்ல கனிமொழியை பேசிட்டாங்க, இல்ல வந்து திமுக உதயநிதி மனைவியை பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. எதுக்கு எடுத்தாலும் திமுக இயக்குது அப்படிங்கிற.
ம்.
சரி, இப்ப நீ இவ்வளவு பேசுற இல்ல, அப்ப உன்ன என்ன பாஜக இயக்குதா? பதில் சொல்லு. இங்க அப்பட்டமான ஒரு அயோக்கியத்தனம். seeman ஒரு ஆபாச பொறுக்கி, Saattai துரைமுருகன் ஒரு ஆபாச பொறுக்கி, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சியே ஒரு ஆபாச பொறுக்கிகளின் கும்பல். ஆபாச பொறுக்கி எல்லாம் ஒன்னா சேர்ந்து நடத்தப்படுகிற ஒரு கூடாரம் தான் இந்த நாம் தமிழர் கட்சி. இவங்களுக்கு ஆபாசத்தை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது. இவர்களை நிச்சயமாக இந்த எஸ்பி வருண்குமார் அவருடைய குழந்தையை, அவருடைய மனைவியை ஆபாச தாக்குதல் நடத்திய இந்த நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள், ஃபேக் ஐடி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அவங்க நடவடிக்கை எடுக்கணும். இதை தூண்டி விட்டதற்காக Saattai துரைமுருகன் மற்றும் seeman மேல வழக்கு பதிவு செய்து அவர்களையும் கைது செய்யணும் அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்ல, அவர் இறுதியா வா பாப்போம் மோதி பாப்போம்ன்ற மாதிரி மறுபடியும் சண்டை கேட்கிற மாதிரியே போயிட்டு இருக்கேன்.
நான் என்ன கேட்கிறேன்னா பாருங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, மீனவர்களை தாக்குறாங்க சிங்களவர்கள். அப்போ ஒரு ஆறு ஆண்டுக்கு முன்னால் seeman என்ன சொன்னார்னா, என்னுடைய மீனவனை தாக்கினால் உன்னுடைய சிங்கள மாணவனை நான் இங்கே தாக்குவேன்னு சொன்னார்.
ம்.
அதுக்கு பிறகு பல முறை தமிழ்நாட்டு மீனவர்களை சிங்களவர்கள் தாக்கியிருக்காங்க.
ஆமா.
நீ எத்தனை சிங்கள மாணவர்களை இங்க தாக்குற? பதில் சொல்லு, பதில் சொல்லு பாப்போம்.
ம்.
ஒண்ணு காட்டு. டேய், நீ எப்படி அங்க மீனவர் தாக்க போச்சு அப்படின்னு சொல்லி நீ தாக்குறதா சொல்லு. தாக்கலாம் வேணாம்பா. ஒரு போராட்டம், எத்தனை போராட்டம் நடத்திருக்க சொல்லு.
அப்ப வெறும் வாய்ச்சோடாங்கிறீங்களா?
யாரு நீ வந்து இதுங்க, இது ஒரு டம்மி பீஸுங்க. ஏதோ சந்தானம் சொல்ல டம்மி பாவா அப்படிங்கிற மாதிரி இது ஒரு டம்மி பீஸ்.
ம்
இது சும்மா கூட பத்து பேர் நான் அண்டு செல் வச்சுக்கிட்டு வந்து ஊரை ஏமாத்திட்டு இருக்குது. இது பேசுகிற கொள்கைக்கு நேர்மையா இல்லை. செந்தில் மல்லர் பேசினாரு, ஒரு பிரச்சனையாச்சு, அதை வந்து திசை திருப்புறதுக்கு வந்து இப்படி இப்படி ஒரு விஷயங்களை வந்து கையில் எடுக்கிறது, இதெல்லாம் நாங்க தெரியாது நினைச்சிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே புரியுது. இது வந்து தொடர்வதாக இருக்கிறதுனாலதான் திரும்ப திரும்ப கேட்க வேண்டியிருக்கிறது. ஆனாலும் கூட மத்திய அரசோ மாநில அரசோ என்ன நடவடிக்கை எடுப்பது என்பது ஒரு கேள்விக்குள்ளாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் seeman பேசுவதை மக்கள் பார்க்க கூட கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பார்வைக்கு மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.